சிறப்புரை நம்முடைய இளந்தலைவர், வருங்கால தமிழகம். இப்ப
இந்த சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் ரகுபதி அவர்களே, அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களே, நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களே, அண்ணன் மெய்யநாதன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களே, அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மருத்துவ அணியுடைய மாநில செயலாளர் சகோதரர் மருத்துவர் எழிலன் நாகநாதன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அணியினுடைய மாநில தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி மருத்துவர் கனிமொழி NVN Somu அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் அப்துல்லா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரி தமிழரசி அவர்களே, அண்ணன் மருத்துவர் முத்துராஜா அவர்களே, அண்ணன் முருகேசன் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மருத்துவ அணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் மருத்துவர் அண்ணாமலை ரகுபதி அவர்களே, இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர் தாட்கோருடைய தலைவர் சகோதரர் இளையராஜா அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களே, அண்ணன் பெரிய அண்ணன் அரசு அவர்களே, அண்ணன் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, ஒருங்கிணைந்த புதுக்கோட்டை மாவட்ட கழகத்துடைய மாநில மாவட்ட கழக நிர்வாகிகளே, அனைத்து ஒன்றிய நகர பேரூர் வார்டு கிளை கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, மருத்துவ அணியினுடைய மாநில துணைத் தலைவர் மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்களே, மாநில துணை செயலாளர்கள் மருத்துவர் அருண் அவர்களே, திரு ரமேஷ் அவர்களே, திருமதி திலகவதி ஜெயராஜ் அவர்களே, திரு மன்சூர் அலிகான் அவர்களே, மருத்துவர் செண்பக விநாயகம் அவர்களே, நன்றியுரை ஆற்றியுள்ள மாநிலத்துடைய துணை செயலாளர் மருத்துவர் திலீப்குமார் அவர்களே, சிறப்புரையாற்றிய கழகத்துடைய இளம் பேச்சாளர்கள் சகோதரர் சஞ்சய் அவர்களே, சகோதரி பிரீத்தி அவர்களே, மாநில துணை செயலாளர்கள் மருத்துவர் அஞ்சு கம்பூபதி அவர்களே, மருத்துவர் RT அரசு அவர்களே, மருத்துவர் கலைக்கதிரவன் அவர்களே, அண்ணன் கோவி லெனின் அவர்களே, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மருத்துவ அணியினுடைய நிர்வாகிகளே, பெருந்திரளாக எழுச்சியோடு கூடியிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளே, இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் சண்முகம் அவர்களே, சகோதரர் மணிராஜன் உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மருத்துவமனையின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சமூக நீதி, பகுத்தறிவு மற்றும் மாநில சுயாட்சி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த நிகழ்வில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலிருந்து கழகத்தைச் சேர்ந்த சுமார் 2000 மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறையைச் சேர்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் பங்கேற்பார்கள் என்று மருத்துவர் எழிலன் அவர்கள் என்னிடத்தில் தேதி கேட்கும் பொழுது சொன்னார். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரிகின்றது, இவ்வளவு ஆயிரக்கணக்கில் இங்கே மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை அவர் கூட்டியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மருத்துவ அணியுடைய மாநாட்டையே அவர் இங்கே நடத்தி காட்டியிருக்கின்றார். மருத்துவ அணிக்கு இளைஞரணியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள். புதுக்கோட்டை என்றைக்குமே கழகத்தின் கோட்டை என்று சொல்லுகின்ற வகையில மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. முதல் பெண் மருத்துவரான அம்மையார் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை தந்த மண் இந்த புதுக்கோட்டை மண் என்பது இந்த புதுக்கோட்டையுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் பெருமை. சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு தலைவருடைய அறிவுறுத்தலின் பேர்ல தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி சார்பாக ஒரு மாபெரும் பேச்சு போட்டியை நடத்தணும். அந்த பேச்சு போட்டி மூலமா 183 இளம் பேச்சாளர்களை தலைமைக்கு கொடுத்தோம். அப்படி கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியில வென்ற தேர்வான தம்பி சஞ்சய், தங்கை பிரீத்தி இங்க பேசினாங்க. அவர்களுக்கான இளைஞரணி தேர்ந்தெடுத்த அவங்களுக்கான வாய்ப்பை அளித்த மருத்துவமனைக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாட்டில் எவ்வளவோ மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவ அணியில் இருப்பவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. மற்ற மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களை மட்டும்தான் சரி செய்வாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மருத்துவ அணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் மனிதர்களுக்கு ஏற்படும் நோய்களை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற நோய்களையும் தீர்த்து வைக்கின்ற ஆற்றலையும் பெருமையும் பெற்றவங்க நம்முடைய மருத்துவ அணியினுடைய நிர்வாகிகள். சமுதாயம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, அதற்கு சிகிச்சை தேவை என்று சொன்னால் பலரும் நம்பாத ஒரு சூழல் ஒரு காலத்தில் இருந்துச்சு. நம்பாட்டா கூட பரவாயில்ல, சிகிச்சை அளிக்க வருகின்றையும் எதிர்த்தாங்க. ஆனாலும் பின்வாங்காமல் இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டுகின்ற நோய்களை சரி செய்வதற்காக புறப்பட்டவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். ஆனால் இந்த சமுதாய பணியை அவர்கள் செய்ய ஆரம்பித்த காலத்திலிருந்து பொதுமக்கள் கிட்டே வரவேற்பு கிடையாது. கல்லால் அடிச்சாங்க, தக்காளி அடித்து வீசினாங்க, முட்டையால் அடிச்சாங்க, தடிகளால் தாக்குனாங்க. இங்கே சிவகங்கையில இருந்து நிறைய பேர் நீங்க வருகை தந்திருக்கீங்க. ஒரு முறை தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக சிவகங்கை சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த காலத்து சங்கிங்க பழைய செருப்புகளை வச்சு ஒரு தோரணமா கட்டி பெரியாருக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்காக பண்ணாங்க. அதை பார்த்த பெரியாருடைய தொண்டர்கள் அந்த செருப்பு மாலையை அறுத்து கீழே போடுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா பெரியார் அவர்களை எல்லாம் தடுத்தார். தடுத்துட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? பொதுவா யாரையாச்சும் வரவேற்கணும்னா மா இலைகளை தோரணமாக கட்டி தொங்க விடுவாங்க. மா இலை எல்லா இடத்துலயுமே கிடைக்கும், ரொம்ப சுலபமா கிடைக்கும். ஆனா இங்க இவங்க என்ன வித்தியாசமா வரவேற்கணும்னு பழைய செருப்புகளை மாலையா செஞ்சு தோரணம் கட்டி இருக்கிறாங்க. ஆகவே இதைத்தான் நான் பெரிய வரவேற்பாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சுயமரியாதை இயக்க கொள்கைகளை பிரச்சாரம் செய்ததால் ஒரு முறை புதுச்சேரியில கலைஞர் அவர்களே தாக்கப்பட்டாங்க. தந்தை பெரியார் தான் கலைஞரை மீட்டு மருந்திட்டு ஈரோட்டுக்கு அழைச்சிட்டு போனார். கலைஞர் அவர்கள் மீது ஒரு சில கும்பல் ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் தொடர்ந்து வீசிக்கொண்டே இருந்தன. அவர் சாகிற வரைக்கும் போராட்டத்தை சந்திச்சார். இறந்த பிறகும் போராட்டம் நடத்தி அதிலையும் ஜெயிச்ச ஒரே தலைவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். நீங்க இதை உணர வேண்டும். கலைஞர் சொன்னார், நீங்க என்ன வேண்டுமானாலும் பேசுங்க, அதையெல்லாம் உரமாக்கி கொண்டு நான் வளர்வேன், என்றென்றும் மக்களுக்காக உங்களுக்காக உழைப்பேன் என்று சொன்னவர் தான் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியில தமிழ்நாட்டை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய செயல்பாட்டுகள் மூலமாக. கடந்த 1.5 ஆண்டுகள் மட்டும் சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு மருத்துவ அணி ஏராளமான நிகழ்ச்சிகளை நீங்க நடத்தி இருக்கிறீங்க. கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு ஆங்கில கருத்தரங்கம், பேரிடர் நேர மருத்துவ உதவி நிகழ்ச்சிகள், தமிழ்நாட்டுடைய 6 மண்டலங்கள்ல சமூக நீதி மற்றும் பகுத்தறிவு பாசறை கூட்டங்கள் என நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டி இருக்கிறீங்க. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதல் பாசறை கூட்டத்தை தஞ்சையில நடத்தினீங்க. இன்னைக்கு கடைசி கூட்டத்தை புதுக்கோட்டையில நிறைவு செஞ்சிருக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா நிறைவு செஞ்சிருக்கீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்க பேசிய அந்த கருத்துக்கள்லாம் இன்றோடு இந்த மேடையோடு நின்றுவிடக்கூடாது. இங்க பேசப்பட்ட கருத்துக்கள் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் ஒவ்வொரு காதலையும் போய் சேர வேண்டும். பொதுவாக விளையாட்டு மேம்பாட்டு அணியை நான் எப்பொழுதுமே சொல்லுவேன், ரொம்ப ஒரு பணக்கார அணின்னு சொல்ல மாட்டேன், மிகவும் ஒரு வசதியான அணி அப்படின்னு விளையாட்டு அணியை சொல்லுவேன். ஆனா விளையாட்டு மேம்பாட்டு அணிக்கு சற்றும் குறைவில்லாத இன்னொரு வசதியான அணின்னா அது மருத்துவர் அணி தான். இதை நான் ஏன் சொல்றேங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். ஏன்னா இந்த அணியில தான் திரு கம்பன் இருக்கிறாரு, திரு அண்ணாமலை ரகுபதி இருக்கிறாரு, திரு திலீப் குமார் இருக்கிறாரு. இவங்கெல்லாம் மிகச்சிறந்த அணிக்காக எதையும் செய்யக்கூடிய நிர்வாகிகள். இன்னொரு விஷயத்துக்காகவும் இந்த அணியை நான் பாராட்டணும். இந்த நிகழ்ச்சிக்கு பகுத்தறிவு, சமூக நீதி மற்றும் மாநில சுயாட்சி பொதுக்கூட்டம்னு பேர் வச்சிருக்கிறீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த மூன்றும் தான் நம்முடைய திராவிட இயக்கம். பகுத்தறிவு, சமூக நீதி, மாநில சுயாட்சி. ஒரு காலத்துல டாக்டருக்கு படிக்கணும்னா அப்ளிகேஷன் போடணும்னாலே அதற்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது, அப்படி ஒரு நிலைமை இருந்தது. அந்த நிலையை ஒழிச்சு கட்டது யார் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த திரு பனகல் அரசர் அவர்கள். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து டாக்டர்கள்லாம் வராங்கன்னா அதற்கு காரணம் நீதி கட்சி தான். ஆனா இன்றைக்கும் நம்ம வீட்டு பிள்ளைகள் டாக்டராக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நீட் தேர்வை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்தது. 2 நாட்கள் முன்பு பத்திரிகையில ஒரு செய்தி பார்த்தேன். நம்முடைய தமிழ்நாட்டு மாணவி பெயர் நிலா பாரதி, சில ஆண்டுகளுக்கு முன்பு நீட் தேர்வு எழுதி மருத்துவராகின்ற வாய்ப்பை அவர் இழந்தார். ஆனால் அதே மாணவி, அதே நிலா பாரதி இன்றைக்கு UPSC தேர்வு எழுதி மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்து IFS Indian forest service அதிகாரியாக அந்த நிலைமை அடைந்திருக்கின்றான். இதனை நாம யோசிச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஒரு யூபிஎஸ்சி கிளியர் செய்ய முடிந்த நம்முடைய வீட்டு பிள்ளையால நீட் தேர்வை ஏன் கிளியர் செய்ய முடியல? ஏன்னா நீட் என்பது ஒரு தேர்வு கிடையாது, அது ஒரு சூழ்ச்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி தான் நீட் தேர்வு மாதிரி தான் இன்னைக்கு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து இந்தியை திணிக்க முயற்சிக்கிறாங்க. அதே போல புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசின்னு கொண்டு வந்து திணிக்கிறாங்க. 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு கொண்டு வரணும்ன்றாங்க. அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா தான் மாநிலத்துக்கு தர வேண்டிய 2500 கோடி ரூபாய ஒன்றிய அரசு தரும்னு சொல்றாங்க. நம்முடைய முதலமைச்சர் சொல்லிட்டார், 2500 கோடி இல்ல, நீ 10,000 கோடி ரூபாய் கொடுத்தா கூட உன்னோட புதிய கல்விக் கொள்கையே என்னுடைய தமிழ்நாட்டு மாநிலத்துக்குள்ள நான் திணிக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த புதிய கல்விக் கொள்கையில தான் குலத்தொழிலை செய்வதற்காக அதற்கு காசு தரேன், குலத்தொழிலை படி அதற்கு காசு தரேன்னு விஸ்வகர்மா திட்டம்னு ஒண்ணு கொண்டு வராங்க. ஒன்றிய அரசு கொண்டு வருது. நம்முடைய DravidianModel அரசு மாணவர்களை எப்படியெல்லாம் படிக்க வைக்க முடியும் என்ற திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருது. மாணவர்களுக்கு காலையில உணவு திட்டம், 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் காலையில ஸ்கூலுக்கு வந்தா அவங்களுக்கு தரமான காலை உணவு. படிச்சுட்டு அவங்க அடுத்து என்ன கல்லூரியில போய் சேரலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு நான் முதல்வன் ஒரு திட்டம். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பள்ளிக்கூடம் போகணும், படிக்கணும். பள்ளிக்கூடம் போனா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும், காலேஜுக்கு போகணும்னு அரசு பள்ளியில படிச்சுட்டு எந்த காலேஜில் போய் சேர்ந்தாலும் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை கொடுத்திருக்கிற புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆண்கள் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும்னு கொண்டு வந்திருக்கிறது தமிழ் புதல்வன் திட்டம். நாம ஒவ்வொரு திட்டத்தையும் மாணவர்கள் படிக்க வைக்கிறதுக்காக நம்ம திட்டங்களை தீட்டுறோம். ஆனால் ஒன்றிய பாஜக அரசோ மாணவர்களை கல்வியிலிருந்து எப்படிலாம் வெளியேற்றலாம்னு திட்டம் போட்டு திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல இன்னொரு விஷயம், தொகுதி மறுவரை டீலிமிட்டேஷன் ஒன்று கொண்டு வராங்க. அதாவது மக்கள் தொகை அடிப்படையில இந்த டீலிமிட்டேஷனை கொண்டு வந்தாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்ப 39 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அது 8 தொகுதிகள் குறைக்கப்பட்டு 31 தொகுதியா மாறும். இதற்காக இந்தியாவிலேயே முதன் முறையா அந்த டீலிமிட்டேஷனை, தொகுதி மறுவரையறை கண்டிச்சு எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்க உணர வேண்டும். மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் எப்படி ஒழித்து கட்ட வேண்டும் என்று யோசிப்பதுதான் ஒன்றிய பாஜக அரசு. ஆனால் அதிகாரங்களை மாநிலங்களுக்கு பரவலாக்க வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரே கொள்கை. இந்த இரண்டு கொள்கைகளுக்கு இடையேதான் இப்பொழுது ஒரு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக மட்டும் தொடர்ந்து போராடவில்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுடைய உரிமைகளாகவும் குரல் கொடுப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த மாதம் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இந்திய ஜனநாயக வரலாற்றிலேயே ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பு.
மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகின்ற மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும். குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் அந்த கால அவகாசம் இதை நிர்ணயித்தது உச்சநீதிமன்றம். இதன் மூலம் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில சட்டமன்றங்களுடைய உரிமைகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாதுகாத்து கொடுத்திருக்கிறார். இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் பெருசா நாடாளுமன்றம் பெருசா என்பதை விட நாம் ஒன்றை உணர வேண்டும். எது பெருசுன்னா எல்லாத்துக்கும் மேலாக மக்கள் மன்றம் தான் பெருசு என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிந்து வச்சிருக்கிறார். இதனை திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றும் நம்பிக்கொண்டிருக்கிறது, உறுதியாக என்றென்றும் நம்பும். எனவேதான் மாநில உரிமைகளை காக்க நம்முடைய தலைவர் அவர்கள் எந்த எல்லைக்கும் சென்று போராடுவார். நோயை தடுக்க ரெண்டு தீர்வு உண்டு. ஒன்று, வரும் முன் காப்பது. இன்னொன்னு, நோய் வந்த பிறகு அதற்கான சிகிச்சை அளிப்பது. பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முன்பே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பிரச்சனைகளை தடுக்கிறார். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சரை பார்த்தால் சங்கி கூட்டத்திற்கு எப்பொழுதுமே வைத்தறிச்சல் கோபம் வரும். நமக்கு பல்வேறு வழிகளில் ஒன்றிய பாஜக அரசு தொல்லை கொடுத்து வருகின்றது. உங்களுக்கு தெரியும், இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் ஒரு 8-9 மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இன்றைக்கு அடிமைகள் மீண்டும் பழைய ஓனருடைய காலை தேடி பிடிச்சு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் 4 மாதங்களுக்கு முன்பு சொன்னார். என்ன சொன்னார்? 2025 2031 கூட பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைக்காதுன்னு சொன்னாரா இல்லையா? ஆனா அன்னைக்கு அவ்வளவு வீரவசனம் பேசிட்டு இன்றைக்கு அவங்க காலிலே போய் விழுந்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் கைக்கு தமிழ்நாடு மீண்டும் போனால் என்ன ஆகும்? கடந்த 10 வருஷ அதிமுக ஆட்சியில நம்முடைய மாநில உரிமைகள் அத்தனையும் அடகு வச்சது அதிமுக. மீண்டும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா எப்படி அதிமுக அடகு வச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டையும் பாஜகவுக்கு அடகு வச்சிருவாங்க என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டை காக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது என்றாலும் மருத்துவர்களுக்கு அந்த பொறுப்பு இன்னும் கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு அரசியலிலும் சமுதாயத்திலும் நோய் பரப்பும் கிருமிகளாக சங்கிகள் தொடர்ந்து செயல்பட்டு வராங்க. பாஜகவுடைய அணிகளான ஐடி, இடி இதெல்லாம் பாஜகவோட அணிகள். அவங்கெல்லாம் இன்னைக்கு தேர்தல் வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. எனவே கழகத்துடைய அணிகளான நம்முடைய மருத்துவர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணிலாம் இன்னைக்கு தேர்தல் வேலையை நம்மளும் ஆரம்பிக்க வேண்டும். நம்மிடம் வலுவான ஒரு கொள்கை இருக்கின்றது. கழக அரசினுடைய முதலமைச்சருடைய சாதனை பட்டியலாக இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள். தினசரி நீங்கள் நூற்றுக்கணக்கான மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அவர்களிடம் கழகத்துடைய சாதனைகளை எடுத்து சொல்லுங்கள். டாக்டர் சொன்னா நிச்சயமா நம்ம மக்கள் நம்புவாங்க. நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு உங்க மேல.
அதுவும் திமுகவில் இருப்பவர்கள் நீங்கள் எல்லாம் வெறும் மெடிக்கல் டாக்டர்ஸ் கிடையாது, நீங்க ஒவ்வொருத்தரும் சோசியல் டாக்டர்ஸ் என்று பெருமை உண்டு உங்களுக்கு. ஆகவே அடுத்த 7-8 மாதங்கள் நாம் அயராது உழைக்க வேண்டும். 2026 நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்று. அதை நிரூபித்து காட்டுவோம். நம்முடைய இலக்கு 200 பத்தாது, தலைவர் சொன்ன மாதிரி 234 நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் ஒவ்வொருடைய உழைப்பும் முயற்சியும் அவசியம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேர்தல் மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெரிய வேண்டும். கழகம் 7வது முறையாக ஆட்சி அமைக்க வேண்டும், அந்த வரலாற்றை படைக்க வேண்டும். நம்முடைய கழக தலைவர் அவர்கள் 2வது முறையாக தொடர்ந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் இங்கே வந்திருக்கக்கூடிய மருத்துவமனையைச் சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளும் உங்களெல்லாம் கேட்டுக்கொள்வது, ஆட்சியினுடைய சாதனைகளை அடுத்த 8 மாதங்களுக்கு மக்களிடம் தொடர்ந்து கொண்டு போய் சேருங்கள். உங்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். அதற்கு இந்த புதுக்கோட்டை சிவகங்கை ராம